நான் பொதுக்கூட்டம் நடத்தினேன் இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி ウலந்தூர் பேட்டையில சாதிவாரி கணக்கெடுப்பு சமூக நீதி பஞ்சமிரன் நிலமீட்பு தேவேந்தரர் ஏங்களே பட்டியல் இருந்து வெளியேற்றணும் அதை இந்த மாதிரி கூட்டம் நடத்துறாரே சீமான் அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க எத்தனை கட்சி தலைவர்கிட்ட கருத்து கேட்டிங்க தம்பி இந்த அந்த கிழிச்சு வச்சுக்கிற மாதிரி இவருக்கு ஒரு சீட் எடுங்கன்னு கிட்டு நான் என்ன சொல்கிறேன் அதை பாரு நான் என்ன பேசுகிறேன் நான் என்ன சொல்கிறேன் அதை அதுக்கு அதுக்கு கேள்வி முத முதல்ல கேட்டவன் நான் இருக்கேன் எந்த கேளுங்க நான் தான் மாகே ஏனம் வேணா மாநில உரிமை வேணும்னு முழக்கத்தை முன் வச்சாலும் நான் தான் முதல்ல அதுக்கப்புறம் தான் எங்கள் ஐயா ரங்கசாமி போய் மனு கொடுத்தாரு அப்போ கூட கேட்டேன் நீங்கள் இத்தனை ஆண்டு காலம் காங்கிரஸ்ல இருந்தீங்க உங்கள் கட்சி ஆட்சியில் இருந்தது நீங்களே பல முறை முதலமைச்சராக இருந்தீங்க அப்போ கொடுத்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றிக்க கூடாதான்னு கேட்டேன் இப்போ அந்த நான் முன் வச்ச கோரிக்கை வலுப்பெறுவதில் எனக்கு மகிழ்ச்சி அது தம்பி விஜய் அதே கருத்தை வலியுறுத்தி பேசுவதில் எனக்கு மகிழ்ச்சி நாங்கள் மாநில உரிமை கோருகிறோம் மாகையும் ஏனமும் வேணாம் எடுத்துக்க எனக்கு என் மாநில உரிமையே கொடுன்னு கேட்குறோம் அந்த கருத்தை வலுப்படுத்தும் விதமாக தம்பி அந்த கோரிக்கையை வச்சிருப்பதில் நான் வரவேற்கிறேன் வாழ்த்துறேன் ஆனால் தொடர்ந்து நாங்க அந்த கோரிக்கை வலியுறுத்தி முன்னெடுப்போம்